ஜெர்மனியில் மிகவும் பிரபல்யமான மூன்று சூப்பர் மார்க்கெட்டுகளினால் இனிப்பு தயாரிப்பு ஒன்று அவசரமாக திரும்ப பெறப்பட்டு வருகின்றது. இந்த தயாரிப்பினால் ஐரோப்பா முழுவதும் சுமார் முன்னூறு கடைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக கருதப்படுகிறது. லக்மன் ஃபிளைஷ் அண்ட் பைன்காஸ்பிரியன் ஜிஎம்பி நிறுவனத்தின் தயாரிப்பான இனிப்பு தற்போது திரும்ப பெறப்படுகிறது. ரேவ், ஆல்டி மற்றும் லிடில் ஆகிய மூன்று நவீன சந்தைகளில் குறித்த தயாரிப்பு விற்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட தயாரிப்பு சூரியகாந்தி விதை மிட்டாய் என அழைக்கப்படுகிறது. இந்த இனிப்பின் பொதிகளில் உலோகத் துண்டுகள் காணப்பட்டதால் அதனை திரும்பப் பெறுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த உலோகத் துண்டுகளை இனிப்புடன் சேர்ந்து உட்கொண்டால் அது தொண்டையில் காயம் அல்லது மூச்சு திணறலை ஏற்படுத்தலாம். எனவே இனிப்புகளை சாப்பிட வேண்டாம் என்றும் அவற்றை கடைக்கு திருப்பி அனுப்புமாறும் அதிகாரிகள் மக்களை எச்சரிக்கின்றனர். இந்த இனிப்புகள் பெர்லின், பவேரியா மற்றும் வடக்கு ரைன் வெஸ்ட்பாலியா போன்ற முக்கிய பகுதிகள் உட்பட ஜெர்மனியின் பதினாறு மாநிலங்களில் விற்கப்படுகின்றது. யாராவது இந்த இனிப்புகளை வாங்கியிருந்தால் பற்றுச்சீட்டு இல்லாமல் கூட முழு பணத்தையும் திரும்ப பெறலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.